ஓம் சரவணபவ. நம்ம வேல் வகுப்பை பத்தி தான் பார்த்துக்கிட்டு வரோம். வேல் வகுப்பு அப்படின்னா ஔஷதம் போன்றது. ஔஷதம்னா மருந்து. ஒரு மருந்து எப்படி நோய்களை தீர்க்கக்கூடியதோ அது போல இந்த வகுப்பு நம்மளோட புற நோயை நீக்கும். அது மட்டும் இல்லாம பிறவி பிணியவும் போக்கக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்ததுதான் வேல் வகுப்பு. வேல்னாலே ஞானம். அதனாலதான் அதை படிக்கும்போது ஞானத்தையும் கொடுத்து பேரின்ப வாழ்க்கையவும் கொடுக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம்தான் வேல் வகுப்பு. முருகன் வேறு வேல் வேறு அல்ல. இந்த வகுப்பு பால ஆரம்பிச்சு, அதாவது பருத்த முளைன்னு பால ஆரம்பிச்சு லேல முடியுது. அதனாலதான் இத பலே வகுப்புன்னு சொல்லுவாங்க. இப்படியாப்பட்ட அரிய பொக்கிஷத்தை நம்ம பொருளோட பார்த்துக்கிட்டு வரோம். மொத்தம் 16 அடிகள். அதுல இன்னைக்கு நம்ம 15வது அடியோட பொருளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி 16 அடிகளையும் ஒரு முறை சொல்லிட்டு அதுக்கப்புறம் 15வது அடியின் பொருளையும் பார்க்கலாம். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை தெரிக்க வரம் ஆகும். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைக்குகையை இடித்து வழி காணும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்து திற நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒழிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். துதிக்கும் அடியவருக்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகடு திரவு பகற்றுணையதாகும்.
சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திரைக்கடலை உடைத்து நிறை புனற் கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து திற நிறைத்து விளையாடும். திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரை தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. 15வது அடி. சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரை தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தளர மோதும். சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரை தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தளர மோதும். கோபத்தை உடைய அசுரர்கள், அசுரர்கள்னாவே கோபமா இருப்பாங்க. அப்படி அதுலயும் உக்கிரமா இருக்கக்கூடிய அசுரர்கள் போர் செய்த அந்த யுத்த களத்துல அவங்களோட உடல்ல இருந்து அறுக்கப்பட்ட அளவில்லாத தலைகள், நாம எப்படிலாம் இருந்தோம், ஆனா இப்படி இந்த நிலைமைக்கு வந்துட்டோமே அப்படின்னு வருந்தி தமக்கு தாமே சிரித்து கொண்டதாம். பற்களை எல்லாம் நர நர நரன் கடித்து கொண்டு கண்களை உருட்டி உருட்டி பார்த்ததாம். அப்படி அதுங்க வாய் விட்டு அலறும்படி அசுரர்களை தாக்க கூடியதுதான் நம்ம முருகப்பெருமானோட வேல். சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகுகுரை தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தளர மோதும். அசுரர்கள் மாதிரி எந்த ஒரு தீங்கு நம்மள நெருங்கணும்னு நினைத்தாலும் அதுங்களோட உடல்ல தலைகள் இருக்காது. அந்த தலைகள் தன்னை நினைச்சு வருந்தி கண்களை உருட்டி வாய்விட்டு அலறுமா. அப்படி செய்யக்கூடிய ஒரு மகிமை வாய்ந்ததுதான் நம்மளோட முருகப்பெருமானோட வேல். அதனாலதான் அந்த வேலை பற்றிய இந்த 16 அடிகளை டெய்லியும் படிக்க படிக்க நமக்கு கண்டிப்பா நன்மைகள் வந்து சேரும். எல்லோரும் முருகப்பெருமானை மனதார பிரார்த்திப்போம். அவரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எல்லாரும் இயற்கையும் நல்லபடியா இருக்கணும்னு மனதார பிரார்த்தனை செய்துக்கலாம். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.